மா, அஞ்சு எதுவுமே சாப்பிடலம்மா.
என்னடி சொல்கிற? சாப்பாடு போட்டு போனியே, அஞ்சு எதுவுமே சாப்பிடலையா? அஞ்சு என்னதாம்மா உனக்கு செய்து? எதுக்காக எதுவுமே சாப்பிடாம இருக்க?
அத்தை, என்னால் இப்போதைக்கு சாப்பிட முடியல அத்தை. வாமிட்டிங் ஓவராக இருக்கா, தலைவலி மயக்கம் எல்லாம் இருக்குது. அதனால் என்னால் சாப்பிடறதுக்கு முடியல அத்தை. அதான், வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா? என்னம்மா பண்ணுறது, இந்த மாதிரி நேரத்தில் அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம என் சத்துக்காக சாப்பிட்டு தானே ஆகணும். வேறு ஏதாவது பழம் ஜூஸ் போட்டு தரவாம்மா?
ஐயோ அத்தை, சாப்பாடே என்னால் சாப்பிட முடியல, இதில் வேற பழம் ஜூஸ் போட்டு தர போகிறீங்களா? அதை என்னால் சுத்தரவே சாப்பிட முடியாது அத்தை. பரவாயில்ல அத்தை, நீங்கள் சொன்னதே ரொம்ப நன்றி அத்தை, வேண்டாம் எனக்கு. மா, அஞ்சு இப்படி சாப்பிடாம அப்படி இருந்தானா சரிப்பட்டு வராதுமா. நான் இவளை கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் செக்கப் பண்ணிட்டு வரவா? டாக்டர் கொஞ்சம் எனர்ஜிக்கு ஊசி போட்டு டேப்லெட் இது மாதிரி ஏதாவது கொடுத்தாங்க, வாமிட்டுக்கு ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் பரவாயில்ல அது மாதிரி இருக்கும் இல்லையா? அதாம்மா நினைக்கிறேன்.
சோனி, குழந்தைய நான் பார்த்துக்கிறேம்மா, நீ அஞ்சுவை கூட்டிகிட்டு போயிட்டு வா.
ஆமாம் அஞ்சு, கிளம்புடி போகலாம். ஏன்னா நீ ஒன்றுமே சாப்பிடாம அப்படியே இருந்தால் சரியே வராது, பாவம் பேபி. அதனால ஏதாவது சாப்பிடணும் இல்லையா? இப்படி வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது. டாக்டர்கிட்ட ஒரு செக்கப்பை போட்டுட்டு அப்புறம் டேப்லெட்டு இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டுட்டு வந்தால் கொஞ்சம் ஆள் ஒரு மாதிரி இருப்ப. அதான் நானும் நினைக்கிறேன். அஞ்சு கிளம்பு, ஹாஸ்பிட்டல் போகலாம்.
சோனி, நீ சொல்கிறதெல்லாம் சரிதான். இந்த நேரத்தில் வெளியில் போகவே பயமாக இருக்குது. அந்த விக்கி எங்காவது நம்மளை பார்த்துட்டானா என்னடி பண்ணுறது?
இப்போலாம் நம்ம இங்கே உள்ள ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வரமாட்டாண்டி, நீ ஒன்றும் பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன் சரியா? நான் கூட இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? வா, முதல்ல கிளம்பு. மா, நான் அஞ்சு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன், நீங்கள் தம்பியை பத்திரமா பார்த்துக்கிறீங்களா?
நான் பார்த்துக்கிறேன் சோனி. அஞ்சு போம்மா, சோனி கூட போ. ஆ சரிங்க அத்தை. சோனி வாடி போகலாம்.
ஆ வா.
அம்மா அஞ்சு. ஆ அக்கா சொல்லுங்கக்கா.
என்னம்மா ஆள் ஒரு மாதிரி டல்லாவே இருக்க? சாப்பாடு கூட சாப்பிடாம அப்படியே கொண்டு வந்து கிச்சனில் வச்சுட்டா? என்ன உடம்புக்கு எதுவும் சரியில்லையா? சொல்லுமா அக்கா கிட்ட எதுவாக இருந்தாலும். டேப்லெட் என்கிட்ட இருக்கு, வேணுமா?
இல்லைக்கா, கொஞ்சம் தலைவலி தான். நான் அந்த ஹாஸ்பிட்டல் போகிறோம் ரெண்டு பேரும். தலைவலி மாத்திரை தானே உனக்கு வேணும்? என்கிட்ட இருக்கு நிறையா, வாங்கிக்கோ. சேச்சா எனக்கு வேண்டாம்க்கா, தலைவலி மாத்திரைலாம் ஒன்றும் வேண்டாம். நான் ஹாஸ்பிட்டல் போய் செக்கப் பண்ணிட்டு தாக்கா போடணும் எதுவாக இருந்தாலும். நாமளாக வீட்டில் இருக்கிறதெல்லாம் போடக்கூடாது. என்னம்மா நீ ஏன் போட்டால் என்ன செய்யும்? அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதே, வா தரேன்.
அவ தான் ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லிட்டே இருக்கால்ல, எதுக்கு சும்மா சும்மா கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? அஞ்சு வாடி, நம்ம கிளம்பலாம்.
சரிம்மா அஞ்சு, உன்னை கூப்பிட்றாங்க, நீ போ. என்கிட்ட எதுக்கு நீ தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்க? நீ யார் என்கிட்ட பேச, இல்லை நானா யார் உன்கிட்ட பேச? சரிம்மா நீ போ. ஆ கோச்சிக்காதீங்க, சோனி ஏதோ கோவத்தில் பேசுகிறா. பரவாயில்லம்மா, எல்லாருக்குமே என் மேலே கோவம் தான், பரவாயில்ல. சரிக்கா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து உங்களை பார்க்குறேன். ஆ சரிம்மா, போயிட்டு வா.
என்ன
என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. ஏன் என் கையில் இருக்கிற டேப்லெட் வாங்கி போட்டால் சரியாகாதா என்ன? ஹாஸ்பிட்டல் போய் செக்கப் பண்ணிட்டு தான் போடணுங்கிற ஆளுக. ஆனால் ஏதோ இருக்குது. இவ புருஷன் இவளை விட்டுட்டு எப்படி இருக்கான்? இவளுக்கு தான் கல்யாணம் ஆயிட்டுன்னு சொன்னாங்களே அந்த விக்கி கூட. ஆனால் எதுவுமே புரியலையே. இவ்வளோ நாளாக இவ கூட லிங்க்கு எதுவுமே யாரும் இல்லை. இப்போ என்ன புதுசாக இங்கே வந்திருக்கா? வாடி போகலாம்.
ஆ சரி அஞ்சு.
மச்சான் என்னடா இங்கே வந்திருக்க? உன்னை பார்த்து ப பேசிட்டு போலான்னு தானே வந்தேன். மச்சான் என்னடா ஏதோ ப்ராப்ளமா? ப்ராப்ளம் தான். எப்போதான் நமக்கு ப்ராப்ளம் இல்லாமல் இருந்தது சொல்லு? எப்போவுமே நமக்கு ப்ராப்ளம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒன்றும் இல்லை, பெரிய ப்ராப்ளம் சின்ன விஷயம்லாம் கிடையாது, பெரிய பெரிய விஷயம். உன்னை பார்த்து பேசணும்னு சொல்லி தான் இங்கே வந்தேன். ஆஃபீஸில் இங்கேயே பேசலாமா இல்லை வெளியில் எங்காவது போயிட்டு நின்று பேசலாமாடா? பரவாயில்ல சொல்லு, என்ன விஷயமா இருந்தாலும் இங்கேயே பேசுவோம். மச்சான் இங்கே பாரு, அஞ்சு இருக்கால்ல? ஏய் நம்ம தங்கச்சி அஞ்சுவை சொல்றியா? அந்த பிள்ளைக்கு என்னடா? அதுதான் அது வி- அவன் கூட இருக்கே விக்கி கூட. டேய் அதெல்லாம் சரிதான், அவன் கூட இருந்துச்சு தான். ஆனால் இப்போ அவன் கூட இல்லைடா. இப்போ அவன் கூட இல்லையா? என்னடா சொல்ற? அவன் கூட இல்லாமல் எங்கே போக போகுது அந்த பிள்ளை? எப்போவுமே அவன் அவன் தான் சொல்லிட்டு தெரியுது. அதை பற்றி பேசாத. ஏன் மச்சான் அந்த நேரத்தில் போய் அதை பற்றி பேசிட்டு? எனக்கு அது பேரை கேட்டாலே செம்ம கோவம் வருது. டேய் நான் சொல்ல வர்றதை கேளு. பாவம்டா அந்த பிள்ளை நல்லா மாட்டிட்டு முழிக்குது. இங்க பாரு, கன்சீவாக இருக்கும் போல. அவன் விக்கி என்ன பண்ணிட்டான், அந்த பிள்ளைக்கு அபார்ஷன் பண்ணணும்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்கான். எப்படியோ தப்பிச்சு வந்திருக்கு. நான் போகிற வழியில் பஸ் ஸ்டாப்பில் பார்த்துட்டேன். பார்த்து தான் அண்ணான்னு கூப்பிட்டு கத்திடுச்சு. சரின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து சோனிக்கிட்ட விட்டுருக்கேன்டா. அங்கே சோனி அம்மா வீட்டில் இருக்கா. என்னடா சொல்கிற? அஞ்சுவை அபார்ஷன் பண்ண கூட்டிகிட்டு போனா போவா போனானா? யாராவது இப்படி பண்ணுவானாடா? குழந்தைங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இவன் என்னடா சந்தோஷப்படாம அபார்ஷன் பண்ண கூட்டிகிட்டு போயிருக்கான்? அட கடவுளே, நீ சொல்கிறத நம்பவே முடியலையே மச்சான். ஏன் எனக்குமே ஃபஸ்ட்டு அஞ்சு சொல்கிறத நம்பவே முடியல. இந்த பிள்ளை உண்மையை தான் சொல்லுதா இல்லை பொய் சொல்லுதா, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்புறம் அப்புறம் போக போக தான் தெரியுது அதோட இது என்னன்னு. அப்புறமா ஒரே அழுகுடா. நல்ல வேளை பார்த்து எப்படியோ கூட்டிகிட்டு போயிட்டேன். அவன் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு ஜஸ்ட்டு ஃபோன் பேச போயிருக்கான். அந்த கேப்பில் அஞ்சு தப்பிச்சிருச்சு மச்சான். அப்படியா? அந்த பிள்ளைக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். இப்போ தானே எங்களோட அருமை என்னன்னு இந்த பிள்ளைக்கு தெரியும். போச்சு இல்லை, அவன் தான் முக்கியம்னு சொல்லிட்டு போச்சு இல்லை, எங்கள் யாரையுமே பொருட்படுத்தாமல் போச்சு இல்லை. கிடக்கட்டும், இப்போ இருக்கட்டும். நீ ஏன் மச்சான் கூட்டிகிட்டு வந்த? அவன்கிட்ட இருந்து படாத பாடு படணும்டா. அப்போ தான் அவனோட சுயரூபம் என்னன்னு தெரியும். நீ ஏன் கூட்டிகிட்டு வந்த? அங்கேயே போய் தொலை விட்டுட்டு வர வேண்டியதானே. நாம தான் அது முடிஞ்சு இல்லைன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கோம்ல. பின்ன எதுக்கு மச்சான் நீ கூட்டிகிட்டு வந்த? அட ஏன்டா நீ வேற.
லூஸ் மாதிரி பேசாத அருணு. அந்த பிள்ளைக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது நாம போய் கேட்காம அப்புறம் யார் கேட்கறது? போனா போட்டு எனக்கு என்னன்னு விட்டுருவியா? இல்லை அப்படி விடத்துக்கு தான் மனசு வருமா என்ன? இங்கே பாரு, அறிவு இல்லாதம பேசாத சரியா? பாவம் என்னதான் இருந்தாலும் அந்த பிள்ளை சும்மா ஏதாவது ஒன்று சொல்லணுங்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்காத. சரிடா, அதெல்லாம் ஓகே. இப்போ என்ன பண்ணணும்? இங்கே பாரு மச்சான், அவனை தேடி கண்டுபிடிச்சி என்ன பண்ணுவோம் என்ன ஏதுன்னா எனக்கு தெரியல. அவனை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதோ அதை செய்யலாம். டேய், அவனை எங்கடா போய் தேட? டேய், அவங்க வீட்லயாடா போய் தேட முடியும்? நீ சொல்கிறதெல்லாம் சரி மச்சான், ஆனால் வேற வழி இல்லை. அஞ்சுவோட வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது. அதை அப்படியே சேர்த்து வைக்கிறதா பிரிக்கிறதா என்னன்னு. அது எப்படி மச்சான் பிரிச்சுட்டா சரியாக வருமா? பிரிக்கிறதெல்லாம் வேலை இல்லை, சேர்த்து தான் வைக்கணும். பார்த்துக்கலாம் வா. சரிடா, இந்த விஷயத்த உடனே உன்கிட்ட சொல்லணும்னு சொல்லி தான் நான் அங்கேருந்து வந்தேன். சரி மச்சான் வா கிளம்புவோமா? போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோமாடா? கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம். பின்னாடி அஞ்சுவும் அவனும் சேர்ந்து வாழணுமேடா. இப்போவே கம்ப்ளைண்ட் பண்ணி பிரச்சனையை உண்டாக்கி எதுக்கு தேவையில்லாம? என்ன மச்சான் சொல்ற? இவ்வளோ நடந்திருக்கா? அட பாவி, இன்னமும் என் தங்கச்சியை ஏமாத்தலான்னு பார்க்குறானா அவன்? ஆமாடா. சரி வா, உடனே நம்ம வீட்டுக்கு போவோம். அப்பாட்ட போய் இதை பற்றிலாம் பேசலாம். ஏய், அவனை நான் அப்போவே சாகு அடிச்சிருப்பேன். எல்லாரும் சொன்னதுனால மட்டும்தான் அமைதியாக இருந்தேன் மச்சான். சத்யா விஷயத்தில் அவனை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த அஞ்சு இருக்கே, யார் பேச்சையும் சொல்லாமல் கேட்காம கொள்ளாமல் பாத்தியா இப்போ எந்த நிலமையில வந்து நிற்கிதுன்னு. ஆ, குழந்தை வரைக்கும் வந்துருச்சு. இவன் ஏன்டா அப்படி பண்ணுறான்? அந்த பிள்ளைய ஏமாத்திட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண பாப்பானோடா. நல்லா தெரியுதுடா. ஆமாம் மச்சான், கரெக்டுடா, அதான் உண்மை. அந்த பிள்ளைய ஏமாத்த தான் அவன் பார்க்குறான். இல்லைன்னா எவனாவது உண்மையான பாசம் இருந்தா இப்படி பண்ண போவானாடா? ஃபர்ஸ்ட்டு எப்படி போவான்? அவனுக்கு தான் உண்மையான பாசமே கிடையாது மச்சான். அப்புறம் எப்படி போவான்? இங்கே பாரு, என்ன பண்ணுவே எது பண்ணுவே, அவனை கொல்லாம விடக்கூடாதுடா. ஏய், முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல அவனை பிடிச்சி கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் வா, அப்பாட்ட போய் பேசலாம். அப்பாவுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சா பாவம் ரொம்ப கஷ்டப்படுவாரேடா. வேற வழி இல்லை மச்சான், பெரிய மனுஷங்க அப்பா. அப்பாட்ட இந்த விஷயத்த சொல்லி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. நான் சொல்றதை நீ கேளு, தயவு செஞ்சு வா. சரிடா, நான் வரேன். ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மச்சான். அஞ்சு வாழ்க்கை இப்படி இப்படி போகும்னு நான் நினைச்சே பார்க்கலடா. யாரு தான் நினைச்சு பார்த்தா சொல்லு? பாவமா இருக்குடா ஒரு பக்கம். ஒரு பக்கம் அது கொழுப்பு வேணும்னு போச்சு இல்லை, திமுருடா திமுரு. யார் பேச்சையும் கேட்காம அவன் தான் வேணும்னு போச்சு இல்லை. இப்போ நல்லா நிற்கிது நடுத்தெருவுல நிற்கிற மாதிரி. என்னத்த சொல்ல, சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. சரிடா வா, போயிட்டு அப்பாட்டே பேசலாம், வேற வழி இல்லை. பாவம் அந்த மனுஷன் ஏற்கனவே உடம்பு முடியாம இருக்காரு. இந்த விஷயத்தெல்லாம் கேட்டா அவர் என்ன ஆவாரோ, அதை நினைச்சா வேற எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. விட்றா, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். என்ன பண்றது, எல்லா சுச்சுவேஷன் தாண்டி தானே வரணும். நீ சொல்றது கரெக்டு தான். ஆனா இந்த விக்கி நாயை நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருடா. இவ்வளோ கேவலமானவனா இருக்கான். டேய் மச்சான், அவன் நம்ம நம்மளை இது பண்றானாண்டா, அதுதான் உண்மை. இங்க பாரு, நம்மளை அவன் வந்து ஏற்கனவே அவன் அவன் கூட நம்ம இதாக இருக்கோம்ல எதிரியா, அதனால நம்மளை பழி வாங்குற மாதிரி பண்ணிட்டு இருப்பான் போலடா. கரெக்டா சொன்னேன், அதுதான் உண்மை. சரி வா கிளம்பலாம். சரி சார்ட்டு சொல்லிட்டு வரேன். ஆ ஓகே மச்சான்.
எங்க போனானே தெரியலையே. பஸ் ஸ்டாண்ட் ஒரு பஸ் ஸ்டாண்ட் விடல, எல்லாத்தையும் தேடியாச்சு. எங்க தான் போயிருப்பா? இன்னைக்கு இவ்வளோ பிடிக்காம வீட்டுக்கு போகவே கூடாது. அப்படி மீறி வீட்டுக்கு போனோன்னா அம்மா நம்மள கண்டிப்பா வீட்டுக்குள்ள சேர்த்துக்காது. என்ன பண்ண போறோம்னு தெரியலையே. ஆ சொல்லு மச்சான். ஆமாடா, பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கிறேன். அவளா ஒரு ஒயிட் கலர் சுடி மாதிரி போட்டிருந்தா. ஒயிட் கலர் சுடி, ரெட் கலர் பேண்ட்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம். ஆ பார்த்தா சொல்லு மச்சான். ஆ சீக்கிரம்டா, கொஞ்சம் எமர்ஜென்சி. ஓகேடா, நானும் நிறைய பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாக தேடிட்டேன். அங்கங்கே கடத்தறி எல்லாம் தேடிட்டேன், எங்கேயுமே காணல மச்சான். எங்கே தான் நான் போட போய் தேடன்னு எனக்கு தெரியல. ஓகேடா. ஆ சரி மச்சான், சரி பாரு, பார்த்துட்டு கொஞ்சம் என்னன்னு சொல்லு. சீக்கிரம்டா. எங்கே போனானே தெரில இன்னைக்கு. அவளை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. சரி ஓகேடா, பாய் பை. சாக் டக்குன்னு எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடு.
அம்மா வாடி, கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் நடந்தே போயிடலாம்.
ஆ ஓகேடி. தலை சுத்தெல்லாம் இருக்குடி.
ஜூ ஏதாவது ஜூஸ் வாங்கி தரவா?
ஜூஸா? ஜூஸ் எல்லாம் வேணாம்.
வேற எதுவும் சாப்பிட்றியா சொல்லு. சாப்பாடு எதுவும் வாங்கி தரவா ஹோட்டல்ல? சொல்லுடி, உனக்கு என்ன பிடிக்குன்னு சொல்லு, கண்டிப்பா நான் வாங்கி தரேன். ஆளே டயர்டா இருக்க, இதோட ஹாஸ்பிட்டல் போய் இன்ஜெக்ஷன் இது மாதிரிலாம் போடக்கூடாது. சாப்பாடு ஏதாவது சாப்பிட்டு தான் போகணும். சொல்லுடி ப்ளீஸ்.
இல்லடி, எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
ஏய் அடி வாங்கிரும் பார்த்துக்க, வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேனா. இங்க பாரு, ஏதாவது சாப்பிடாம போகக்கூடாது.
சோனி எனக்கு பயமாக இருக்குடி. அவன் வந்து இந்த பக்கம் தேடிறானோ என்னமோ. என்னை தேடிட்டு பஸ் ஸ்டாண்ட் தேடி தேடினாலும் தேடுவான்டி. எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கு. சீக்கிரம் வாயேன் போயிடலாம்.
நான் இருக்கும்போது ஏன் பயப்படுற? வந்தா வரட்டும், அவனை நான் என்னன்னு கேட்டுறேன். சரி வா போலாம்.
இரு இரு மச்சான், ஒரு நிமிஷம். இவ அஞ்சு தானே?
சீக்கிரம் வாடி, டைம் ஆயிடுச்சு.
வரேன்டி, போடி முன்னாடி.
ஆ ஃபர்ஸ்ட் உனக்கு ஏதாவது டீ ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு தான் ஹாஸ்பிட்டல் போகணும்.
வேணாம் சோனி.
சொல்றத கேளு வா.
மச்சான் மச்சான் ஒரு நிமிஷம்டா. ஓஹோ, இங்கே தான் போயிட்டு இருக்கியா நீ? இருடி. ஓ, இந்த சோனி கூட தான் போயிட்டு இருக்கியா? சோனி எங்க பார்த்த? ஓ அது சரிதான், அப்பதான் உனக்கு தைரியம் வந்துடுச்சோ. பார்த்துட்டேம்ல, உங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி வரேன்டி போ. இன்னைக்கு நீ என் கையில சிக்கிட்ட, என்கிட்ட இருந்து இனி தப்பிக்க முடியாது, பார்த்துக்கோ. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். இல்லை மச்சான், நான் இங்கே பஸ் ஸ்டாண்டில் அவளை பார்த்துட்டேன். நீ எங்கேயும் போய் தேடி அலையாத, அதான் கால் பண்ணேன். சரி மச்சான். ஆ பார்த்துட்டேன், அவளே தான் அவளே தான். நான் பார்த்துக்கிறேன், இனி நீ எங்கேயும் தேடி அலையாத. ஓகே மச்சான், ஓகேடா. ஆ வை. ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, குட் நியூஸ்லாம் இல்லைடா. சும்மா நீ வேற வேற விஷயமா ஹாஸ்பிட்டல் வந்தது இப்படி ஆயிடுச்சு. நீ ஏன் ஏதாவது வதந்தியை பரப்பிட்டு இருக்காத, புரியுதா? அதெல்லாம் வேற ஒன்றும் கிடையாது. சரிடா, அப்போ நான் ஃபோனை வைக்கிறேன்.